வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோவையிலிருந்து உங்கள் Varma Ganesh பேசுகிறேன். சிவராத்திரியும் வர்மமும் அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொன்ன முறைப்படி உங்களுக்கு சொல்லித்தர்றேன். ஏன்னா வர்ற இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை சிவராத்திரி வருது. அதுக்கு நாமெல்லாம் கண்ணு முழிக்கிறோம், கோயிலில் போய் கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறோம், இல்லை வீட்டில் நாம் கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கும் வருமானத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்னா, சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சக்கரங்கள் வந்து நல்லா வந்து ஆக்டிவாக ஆரம்பிக்குது. சார் எனக்கு சக்கரத்தை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னா சொல்கிறேன். நம்மளுடைய முதுகுத்தண்டில் முன்னாடி பின்னாடி இந்த சக்கரங்கள் வந்து சுற்ற ஆரம்பிக்குது உங்களுக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்னா, துரியம் போன்ற சக்கரங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து இருக்கிற சித்தர்கள்னு சொல்கிறாங்க. நம்ம அதை வந்து உணர ஆரம்பிக்கிறோம். நம்ம முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு நீங்கள் வந்து இரவு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சிவராத்திரி அன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை கோயில் இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேறு எங்கே இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு நீங்கள் அமைதியாக ஒரு அரை மணி நேரம் வந்து உட்காருங்க. அப்போ வந்து வேறு எந்த எண்ணங்களும் வே எந்த கேளிக்கைகளும் இல்லாத நீங்கள் அமைதியாக உட்காரும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய சக்கரங்களை வந்து நல்லா வந்து தூண்ட ஆரம்பிக்கிறாங்க உங்களுக்கு. அதாவது பிரபஞ்ச சக்தியோட அந்த சக்கரங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்டிவ் ஆகுது. ஆக்டிவ் ஆகும்போது என்ன அப்படின்னா, நம்மளுடைய மூலாதார சக்கரம் வந்து நல்லா வந்து சுற்ற ஆரம்பிக்கும் உங்களுக்கு. நம்மளுடைய சுவாதிஷ்டான சக்கரம், அது மாதிரி மணிப்பூர சக்கரம் போன்ற சக்கரங்கள் வந்து நல்லா வந்து பலம் பெறும். சார் அந்த அன்னைக்கு தான் இருக்குது, மற்ற நாளெல்லாம் இருக்காது அப்படின்னா, மற்ற நாளில் வந்து இருக்கும். ஆனால் சிவராத்திரி அன்னைக்கு வந்து பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் சொல்கிற புரிஞ்சா உங்களுக்கு? சிவராத்திரி அன்னைக்கு பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து மூலாதார சக்கரத்தில் வந்து மூலாதார வர்மம் அப்படின்னு சொல்லி ஒரு வர்மம் ஒன்று இருக்குது. மூலாதார அடங்கல்னு சொல்லுவோம், வர்மம்னு சொல்லுவோம். சுவாதிஷ்டான சக்கரத்தில் உங்களுக்கு வந்து கல்லிடை காலம் அல்லது கல்லிடை வர்மம்னு சொல்கிறோம் உங்களுக்கு. மணிப்பூர சக்கரத்தில் நம்மளுக்கு நாபி வர்மம் அல்லது நாபி அடங்கல்னு சொல்கிறோம். அநாதக சக்கரம் இதில் வந்து நேர் வர்மம் அல்லது நேர் அடங்கல்னு சொல்கிறோம் உங்களுக்கு. விசுக்தி சக்கரம் இதில் வந்து தும்மி காலம் அல்லது தும்மி அடங்கல்னு சொல்கிறோம் உங்களுக்கு. ஆகனை சக்கரத்தில் வந்து உங்களுக்கு வந்து திளர்த்த கால வர்மம் அல்லது திளர்த்த அடங்கல் வருது உங்களுக்கு. துரியம் சக்கரத்தில் உங்களுக்கு வந்து கொண்டைக்கொலி வர்மம் அல்லது கொண்டைக்கொலி அடங்கல் வருது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஆக்டிவ் ஆகும். அந்த அன்னைக்கு நம்மளால் வந்து ரொம்ப ஓவர் ஸ்பீடாக நம்மளால் வந்து ஓவராக வந்து ஆக்டிவாக நம்மளால் இருக்க முடியும். நம்ம சித்தர்களாக தான் சொல்லிக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் அந்த அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அல்லது மூணு மணி வரைக்குமோ வீட்லேயோ கோயில்லையோ உங்களுக்கு எங்கே சௌகரியமோ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அமைதியாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அமைதியாக உட்காந்துட்டு முதுகுத்தண்டை நல்லா நேராக வச்சுட்டு நீங்கள் உங்களோட மூச்சை கவனித்தாலும் சரி, அல்லது ஓம் சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு எந்த மந்திரங்கள் சொன்னாலும் சரி, உங்களுக்கு என்ன சௌகரியமாக நீங்கள் சொல்லலாம். ஆனால் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய உடம்பில் இருக்கிற அனைத்து விதமான வியாதிகளும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் குறைய நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஒரே வாரத்தில் உங்களுக்கு எந்த சுகர் இருந்தாலும் சரி, ப்ரெஷர் இருந்தாலும் சரி, கொலஸ்ட்ரால் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்குது சார், எனக்கு கிட்னி ஃபெயிலியராக இருக்குது சார் அப்படிங்க எந்த நீங்கள் மிகப்பெரிய டிசீஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வித்தின் ஒன் ஹவரில் நீங்கள் வந்து நீங்கள் எனர்ஜியைஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து உடம்பு அடுத்த ஒரு வாரம் வந்து ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்கும். இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், செல்லுக்கு பேட்டரியிலேன்னு என்ன உங்களுக்கு நம்ம நார்மல் யூஸ் பண்ணுற மொபைலுக்கு பேட்ரி டவுனாக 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 என்ன உங்களுக்கு அப்படியே வந்து டவுன் ஆயிரும். அப்புறம் பே செல்லு வந்து ஜாம் ஆயிரும். இதே நம்ம சார்ஜ் போட்டோம்னா என்ன உங்களுக்கு உடனே நூறு பாயிண்ட் வரும்போது நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நாம் இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான இந்த சக்கரம் வந்து நம்ம வந்து நம்ம பூஸ்டப் பண்ணி விட்றோம், சார்ஜ் ஏற்றிக்கிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன ரிசல்ட்டுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.